பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி படுத்து கிடக்காருன்னு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம், எதுக்கு புள்ள? புள்ளைய பற்றி யோசிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யோசிக்காமல் நல்லா குடிச்சிட்டு எப்படி கிடக்காரு பாருங்க ரோட்டில், வீட்டுக்கு வெளியே. எனக்கு எதுவுமே தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலாம்னு தான் இந்த நான் வீடியோ எடுத்திருக்கேன். என்னென்னா என்ன நடந்துச்சு என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ மாதம் வந்து பிறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து 3000 கொடுத்தாங்கல்ல, அதில் 500 ரூவா ஏன் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு மீதி 2500 ரூவா தான் வீட்டு வாடகை. எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஒருத்தங்க கிட்ட கூட இவன் மற்றவங்க கிட்ட உண்மையை சொல்கிறான், என்கிட்ட 3000ங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அவன் வாயாலேயே உண்மையை சொன்னான், 2500 ரூவா. அப்புறம் நான் உனக்கு சாப்பாடு செலவு எல்லாம் நான் பார்க்கணுமோ, நீ அடுத்தவங்ககிட்ட படுத்துட்டு இருக்கியான்னு கேட்குறான். அவனுக்கு தெரியுமா நான் அடுத்தவங்க கூட படுத்துட்டு வரேன்னு? இதே கேள்வி தான் கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து இதே கேள்வி தான். நான் அடுத்தவங்க வச்சுருக்கேன், அடுத்தவங்க கூட இது பண்ணுறேன். ஏன் அப்படி கேட்குறான்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? நான் வந்து அவன் என்னைய கூப்பிடுவான், எனக்கு வந்து அதில் வந்து இஷ்டம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் என் பிள்ளைய பார்க்கணுமா இல்லை இவன் கூட ஜாலியாக இருக்கணுமா? ஒரு கேஸ் வாங்கி வைக்கல, சாப்பாடு இல்லை, இவனுக்கு இது கேட்குது. இவன்லாம் ஒரு மனுஷனா, அப்பனா இவன் எங்கள் அப்பா பார்த்து அப்பனான்னு கேட்கான், என்ன பிள்ளைய வளர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறான் ஃப்ரெண்ட்ஸ். இவன்லாம் நீலாம் பேசலாமா எங்கள் அப்பா பற்றி? எனக்கு எவ்வளோ ஆத்திரம் வரும். எங்கள் அப்பா வந்து அடிச்சிட்டாராமா இவனை. இவன் பெரிய யோகியதமாக இருந்தான், அதனால் எங்கள் அப்பா அடிச்சிட்டாங்க இவனை. இவன் திருடினா ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூரில் வெளியே வந்து காசு கிடந்துருக்கு வீட்டுக்கு வெளியே. அவங்க வந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க. இவங்க சிரிச்சாப்பே போய் காசு கீழே கிடந்ததை வந்து எடுத்துட்டு நான் எடுக்கலைன்னு போய் சொல்லியிருக்காரு. அப்போ இதுக்கு பேர் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? திருட்டு தானே. உடனே என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் வந்து எடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னேன். உடனே இவங்க எல்லாரும் எங்களையே திட்டிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா அம்மா தான் அந்த வீடு வந்து பார்த்து வச்சாங்க திருச்செந்தூரில். உடனே நான் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். ஃபோன் போட்டோடனே வந்தாங்க. வந்து என் மாப்பிள்ளலாம் அப்படி திருடிட்டு இருக்க மாட்டாங்க அப்படி தான் சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அவங்க பிள்ளை மேலே சத்தியமாக அவங்க மருமகன் தான் எடுத்தாங்க, நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு எங்கள் அப்பாக்கிட்டே எகிரிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சண்டைக்கு போயிட்டு அந்த சமயத்தில் இவன் குடிச்சிட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். இவன்லாம் ஒரு மனுஷனா? இவன் குடிச்சிட்டு வந்தான் அப்பமும். அதை விடுங்க, குடிச்சிட்டு வந்தால் எங்கள் அப்பா அடிச்சிட்டாங்க. எதுக்கு நீ அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, உள்ளே போ அப்படின்னு.
அது இவனுக்கு பெரிய தப்பாமா. எங்கள் அப்பா, உங்கள் அப்பா என்னைய அடித்தார்ல, நான் அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு கெட்ட வார்த்தை போட்டு எப்போ பார்த்தாலும் இதே ராமாயணம் தான், எப்போ பார்த்தாலும் இதே டென்ஷன் தான் கிளப்புவான். இதை விட்டுருங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து 5 மாதம் இருக்கும், 5 மாதமும் 4 மாதமும் இருக்கும். அப்போ வந்து பிள்ளைக்கு மூச்சு திணறல் மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து இவன் தீபாவளி அன்னைக்கு குடிச்சிட்டு வந்து அந்த வாடகை வீட்டில் இருக்கான். நான் வந்து சரி அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. நான் தீபாவளியில் எங்கள் வீட்டில் போய் நான் கொண்டாடிட்டு வரேன், கொஞ்சம் தூரம்தான் எங்கள் வீட்டுக்கும் எங்கள் வாடகை வீட்டுக்கும், சரியா, நான் வந்து கொண்டாடிட்டு வரேன்னு சொன்னோன்னே இவன் போய் விட்டுட்டு வந்துட்டான். வந்துட்டானா நான் சாப்பிட்டுட்டு இருக்கையும் பாப்பாவுக்கு சாயந்தரம் மட்டும் மூச்சு திணறல் வந்துருச்சு. அப்போ வந்து திருச்செந்தூர் ட்ரெயின் இது ஆஸ்பத்திரிக்கு வந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு சரி உன் மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போக வாராரு. வந்து இவனை கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் அந்த ஆஸ்பத்திரியிலலாம் அங்கேயும் மூச்சு திணறல் மாதிரி ஒரு மாதிரி வந்துருச்சு அவனுக்கு. அப்புறம் ஐசியூவில் வச்சு டாக்டர் வந்து இது பண்ணாங்க. இது பண்ணிட்டு இவனை பின்னாடியே வாங்க மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு இவன் வந்து என்ன திரும்ப பண்ணியிருக்கான், குடிச்சிட்டு வரான் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டில் வாங்கிட்டு வரான். பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு 200 ரூபா நான் தான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஆமாம், 200 ரூபா வச்சுக்கோ, செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு கையில் கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை குடிச்சிட்டு வந்துட்டு அவன் என்ன சொல்கிறான் கேட்டிங்கன்னா, 200 ரூபா எங்கே மாமா, நான் இப்போ தானே கொடுத்தேன் சாயந்தரம் மாட்டுங்க, பாப்பாவுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல வருமுன்னு தான் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே எங்கே மாமா ரூபா எங்கன்னு கேட்டால், ஆனால் அடுத்தவங்களுக்கு நான் கொடுத்தேன், பக்கத்து வீட்டில் கேட்டாங்க ரூபா இல்லைன்னு, நான் அங்கே கொடுத்தேன். பெரிய தாராள பிரபு வள்ளல் இவர், அதனால் அங்கே கொடுத்தேன். இதை நான் எப்படி திரும்ப கண்டுபிடிச்சேன், சரி நான் அந்த அக்காக்கிட்டே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் தான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன்லாம் ஒரு ஆம்பளையா இல்லை அப்பனா இல்லை மனுஷனா, எனக்கு எதுவுமே தெரியல. இவனுக்கெல்லாம் எதுக்கு புள்ள புள்ள வந்து எதை நம்பி திரும்ப பிறந்திருக்கு, என்னைய நம்பி நான் பிறந்திருக்கு நான் நினச்சி சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி ஒரு கேவலமான ஈத்தரமான ஜென்மங்கிட்ட வந்து குழந்தைய விட்டுட்டு போனா இவனே இப்படி இருக்கானே, அவங்க வீட்டில் அதுக்கு மேலே நீங்களே பார்த்தீங்கல்ல, ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவங்க அம்மா சொட சொடன்னு கண்ணு கண்ணமாக ஆக்கும். கிறுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எதுவுமே தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டேன். சி, என் தலையெழுத்தாக இருக்குது. சரி, கொஞ்ச நாள் கழித்து என் நிலம கண்டிப்பாக எனக்கு மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் புள்ள வந்து மாற்றுவா. அவள் வளர்கிற வரைக்கும் நான் என்ன கஷ்டமோ அதை நான் ஏற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அது மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். தப்பாக பேசுகிறவங்க வந்து தப்பாக பேசாதீங்க. இனிமேல் உங்களுக்கு நான் எப்படி ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க, உங்கள் சப்போர்ட்டை.